வாழைப்பூ பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாழைப்பூவை வந்து நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. நிறையா வீடியோஸில் காமிச்சிருக்கேன் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு. இப்போ அதை வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம். அரை ஸ்பூன் கிட்ட மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அடுத்து என்ன சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா வடைக்கு போடுற கடலைப்பருப்பு அதை வந்து நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டேன். அதை கொஞ்சம் ஒரு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு அது கொஞ்சம் ஊறிடும். அதையும் போட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு இது வந்து நல்லா வேகட்டும். இந்த பருப்பு வாழைப்பூ எல்லாமே வேகணும். கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாழைப்பூவில் வந்து அதிகமான மருத்துவ பலன்கள் எல்லாம் இருக்குது. இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க இந்த வாழைப்பூ பொரியல். இப்போ நீங்கள் வந்துட்டு இதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். சத்து வந்து அந்த இதுலேயே இறங்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பொரியல் செய்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து சேர்த்துக்க போகிறோம். அளவு பார்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. பொரிஞ்ச உடனேயும் நம்ம என்ன சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயம் கிட்ட அதை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கி விட போகிறோம். இதை வந்து இப்படி வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பட்டை வத்தல் மட்டும்தான் நான் சேர்க்குறேன். ஒரு 2 பெரிய பட்டை வத்தலை வந்து இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கறிவேப்பிலை சேர்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், கறிவேப்பிலை சேர்த்தாச்சு. போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த வாழைப்பூவை வந்து தண்ணி வந்து வடிகட்டிக்கோங்க. கொஞ்சமாக வச்சிங்கன்னா கரெக்டாக தண்ணி வந்து காலியாகிற மாதிரி வேக வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி இருந்தால் அதை இருத்திருங்க. நல்லா இருத்திட்டு இந்த மாதிரி பதத்துக்கு வந்திருக்கணும் அது. இப்போ அதை வந்து நம்ம இந்த வெங்காயத்தோடு சேர்த்து போட்டு நம்ம வதக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பொரியல் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். உடம்புக்கும் இது ரொம்ப நல்லது. இப்போ இந்த இடத்துல நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. அப்படி உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க இந்த இடத்துல. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா நான் வந்து தேங்காய் பூ துருவல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து கடைசியாக வந்து தேங்காய் பூ துருவல் சேர்க்க போகிறேன். அது வந்து ஒரு கா போர்ஷன் அளவுள்ள தேங்காய் வந்து துருவி எடுத்திருக்கேன். நான் அடுப்பை அமர்த்திட்டேன். தேங்காய் சேர்த்த உடனே நீங்கள் வந்து அடுப்பை அமர்த்திருங்க. அமர்த்திட்டு அந்த சூடுலேயே தான் வந்து நான் இதை நல்லா கிளறி விட்டுட்ருக்கேன். அவ்வளோ சூடு போதும் இந்த தேங்காய் போட்டதுக்கு அப்புறம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பொரியல் வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. வாழைப்பூ பொரியல் ரெடி.